ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி வெள்ளிக்கிழமை பொங்கல் வச்சு சாமி கும்பிடலான்ட்டு பொங்கல் வைக்கிறேன். வீட்டிலையே தேவையான பொருள் அரிசி ஊற வச்சுருக்கேன், முந்திரி, திராட்சை, வெல்லம், ஏலக்காய், நெய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒலை நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு, நல்லா பொங்கி வரட்டும். அப்போ அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டுட்டேன் நான். போட்டு நல்லா வேகட்டும் அரிசி. இப்போ சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சிட்ருக்கேன். ஏன்னா அப்போக்கப்போ அடி பிடிச்சிரும், கிண்டி விட்டே இருக்கேன். இது என்ன மஞ்சள் கலரில் இருக்குன்னா கடலப்பருப்பு போட்டிருக்கேன். எங்கள் ஊரில் கடலப்பருப்பு போட்டு தான் பொங்கல் வைப்போம். அதெல்லாம் கடலப்பருப்பு போட்டு நீங்கள் பொங்கல் வைக்கிறேன். தண்ணி அப்போக்கப்போ இழுத்து விட்டுட்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். நம்ம எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு 1/4 கிலோ தான் பொங்கல் வைக்கிறேன். 1/4 கிலோ வெல்லம், 1/4 கிலோ அரிசி. அப்புறம் நல்லா கொதிச்சு வருது. நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய் நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நெய் தாராளமாக எவ்வளோ நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மள்ட்ட நெய் நிறைய இருக்குது, அதனால் நெய் நிறையவே சேர்த்துக்கிட்டேன். நெய் போட்டோன்னா வாசனை ஆளே தூக்குது, அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்குது. நல்லா கிண்டி விட்டு முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். நான் வறுக்காமல் சும்மா தான் சேர்த்துருக்கேன். வறுக்கலை நான் நெய்யில் சும்மாவே சேர்த்தாச்சு. இப்போ பொங்கல் ரெடியாச்சு. சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் சாப்பிட வேண்டியதான். சாமிக்கெலாம் வச்சு படைச்சாச்சு. அதுக்குள்ளே எங்கள் அண்ணியும் வந்துட்டாங்க. அதெல்லாம் சிம்பிளாக சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் எல்லாருக்கும் கொடுத்து பக்கத்து வீட்டிலலாம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு சிறப்பாக இன்றைக்கி பூஜை முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பற்றி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.